நாட்டு நகரை சுற்றிவிட்டோம். இப்போது தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா
என்ன இது? நாட்டு மக்கள் வளப்பங்களை சந்தித்து வர வேண்டும் என்று சென்றான் என்னுடைய மகன். இதுவரை சிவமணியை காண முடியவில்லையே. நாளை அவனுக்கு மரண வாய்த்த எமன் குறித்த தேதி. எப்படி என் மகனிடம் இந்த வார்த்தை உரைப்பது? விளையாடிக்கொண்ட அப்பா நாளை மணிமணி சூட்ட வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டால் நான் என்னவென்று உரைப்பது? அப்பா எனக்கு திருமணத்தை செய்து முடிகிறேன் என்று உரைத்தால் நான் என்ன சொல்வது? ஒன்றுமே புரியவில்லையே. மகன் வருகின்ற சத்தம் கேட்கிறது, பார்க்கலாம். மகனே,
அப்பா அப்பா, நாட்டு மக்கள் நலனை அறிந்து விட்டேன். ஓடோடி உங்களை பார்க்க ஓடோடி வந்தேன் அப்பா. அப்பா, ஆமா, சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஏனப்பா சோகமா இருக்கின்றாய்? என்னப்பா காரணம்? அப்பா, நான் ஏதோ தவறாக பேசிவிட்டேன் அப்பா.
மகனே, ஒண்ணுமே தவறு கிடையாது.
அப்பா
இறைவன் படைத்த தவறுதான் காலத்தின் விதி என்று உரைப்பார்கள். மனிதனாக பிறந்தவன் ஒவ்வொருவனுக்கும் ஒரு ஒரு ஆசை உண்டு. தான் பட்ட செல்வம் அயல்நாடு சென்று பட்டப்படை கொடுத்த தாயகம் திரும்பி சந்தோஷத்தில் வருவாய். உனக்கு இந்த நாட்டின் மணிமணியை சுட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் தந்தை.
உண்மைதான்
வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தாய். இருந்தாலும் தான் பெற்ற மகன் வாழ வேண்டும் என்ற ஒரு திருமணத்தை செய்து முடித்து வயதான நேரத்திலே ஓய்வு பெறலாம் என்று முற்பட்டேன். அதுவும் வேண்டாம் என்று உரைத்தாய். வேண்டாம் என்ற வார்த்தை ஒரு நாவிலே வருவதால் அதற்கு தடையாவது இருக்கும் என்று ஜாதகத்திலிருந்து பார்த்தேன். ஆனால் சிவமணி, நீண்ட நாட்களாக மகனாக என்னோடு வாழ்வாய் என்று நினைத்த உனக்கு
அப்பா. ஜோசியர் என்னப்பா சொன்னாரு? எனக்கு நேரம் நல்லா இருக்கிறா பாப்பா. என்னப்பா சொன்னாரு? சந்தோஷமான செய்தி அப்பா, சொல்லுப்பா சீக்கிரமா.
மகனே, நீ பிறந்த நேரத்திலே உன் தாயானவளை இறந்து விட்டால் தான் பத்த செல்வம் வளர வேண்டும் என்று நினைத்தேன்.
அப்பா உண்மைதான்.
ஆனால் ஜோதிடரிடம் ஜாதகத்தை எடுத்து பார்த்ததற்கு நாளை உனக்கு மரணம் என்று உரைத்து விட்டார் மகனே.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததப்பா, உச்சி விட்ட சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததப்பா.
மகனே,
தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குத்தி விட்டு சாமி நெஞ்சில் குதித்தோட பார்த்ததம்மா.
தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்ட சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மலை போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, பாட்டு வழி பறக்கும் போது பாதையத்தான் வெடிச்சதம்மா.
மகனே,
கால்கள் போகுது சாதி சனம் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையில ஊரு சனம் ஒத்தையா போகுதம்மா என்னோட
அழாதே.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்தி வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வந்து. அப்பா
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல சேர்த்து வச்சேன்.
அப்பா முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்தி வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வந்த. கத்தியில கால்
காதல் வழி நடத்த வந்தேன், ஆத்தாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன்.
கண்ணிரண்டு கலங்கிடுச்சு கண்ணாடிய பார்க்க வந்த.
ஒத்தையடி பாதையில ஊரு ஒத்தையா போகுதம்மா என்னோட வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட.
அப்பா, நான் யாருக்கு என்னப்பா துரோகம் செய்த அப்பா? இந்த நாட்டில் வாழக்கூடாது அப்பா.
மகனே, நீ வாழ வேண்டும் என்று என் மனதிலே ஆசை கொண்டவன் தானா என்னுடைய தந்தை ராஜவர்மன்.
அப்பா அப்பா அப்பா
இந்த ராஜேந்திரவர்மன் ஆட்சியிலே புகழ்பெற்று வாழ்ந்த என் ஆட்சியின் சிம்மாசனத்தில் அமர்ந்த ஆட்சி புரிவாய் என்று நினைத்து உன்னை மகனே, பிள்ளை இல்லாமல் தவத்தில் தினம்
அப்பா,
தந்தை முடிந்தார், தாயும் முடிந்தார், பிறந்தார் மகனே, பிறந்தார்.
எனக்கு பயமா இருக்குது அப்பா. அப்பா
பிள்ளை இல்லாமல் தவத்தில் தினம் பிறந்தாயடா, அந்த பாவியை பிறந்தாய். தங்க கடிகாரம் வைரம் இவையாவும் உனக்கு நான் சேர்த்தனே, நான் சேர்த்தனே.
அப்பா, எனக்கு பயமா இருக்கு அப்பா.
தங்க கடிகாரம் வைரம் ஒட்டியானம் உனக்காக நான் தந்தேனே. அந்நாட்டு இந்த நாட்டு விளையாட்டு நான் பிறந்தாயடா மகனே, தாயை இழந்தாயடா. அன்னை மடியில் தான் தவழ்ந்து மயில் பார்த்த வண்டி மார்பில் தலை கொண்டு சாக பிறந்தாயடா மகனே, நீ சாக பிறந்தாய.
அப்படி இருக்க வேண்டாம் அப்பா. அப்பா
தந்தை ஆசைதான் எனக்கு போதும் என்று பாசத்தில் வாழ்ந்ததோ, நாம் பாசத்தில் வாழ்ந்ததோ. தந்தை முகம் பார்க்கும் பிள்ளை மகனே, பார்த்த முகம் அல்லவோ, நாம் பார்த்த முகம் அல்லவோ. உன் தாயும் தந்தையும் சேயும் சேர்ந்து உலகில் அந்த தாயும் சுமந்த பெற்றே அன்னை உலகில் இல்லையே. இந்த பாவி மனம் நாடே காலம் மூலம் காணே. என் மகனே சிவமணி, உன்னை பிரிவேனடா.
அப்பா அப்பா
உன்னை பிரிவேனடா.
அப்பா அப்பா, இந்த நாட்டில் எனக்கு வாழ ஆசை இருக்குது அப்பா. அப்பா அப்பா
மகனே, மனிதனாக பிறந்தவன் ஒவ்வொரு மண்ணிலே தாயின் கருவறையை இருந்து பிறந்து கல்லறை என்று சொல்லக்கூடிய சுடுகாடு என்னும் இல்லறையை நோக்கி செல்வதான் ஒரு மனிதர் வாழ்க்கை. பிறந்து விட்டோம் மண்ணிலே, இறப்பது ஒரு நாள் இந்த விண்ணிலே அடையப் போகிறோம். அப்படி இருந்தாலும் விதியை மாற்ற வல்லவருக்கும் உலகத்தில் ஒன்று என்று ஜோதிடர் உரைத்த பிரகாரம் உன்னை விட மாட்டேன்டா ராஜா. மகனே, உன்னை நான் விட மாட்டேனா செல்வோ.
என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்பா, எனக்கு பயமா இருக்குது அப்பா.
என் உயிருக்கு உயிரான உன்னை நான் விட்டு எப்படி நான் பிரிவேன்? உன்னுடைய உயிரை காப்பாற்ற எமனிடம் சென்று நான் தோல்வி பெறுவேனே தவிர உன்னை விட மாட்டேனா மகனே ராஜா. இருந்தாலும் உனக்கால் ஒரு யோசனை செய்திருக்க தெரியுமா? அதை பார்த்தாயா? ஆழி என்ற சமுத்திரம், அந்த சமுத்திரத்தின் நடுமத்தியிலே சென்று இரும்பினால் வேலி அமைத்து அக்னி என்ற தீ அதன் சொல் சுற்றி உன்னை ரயில் வைத்து நான் காப்பாற்றினேன். யாரும் நுழைவாயிலே முடியாத அந்த இடம் காலம் நுழைய முடியாது மகனே. வாடா என் பின்தொடர்ந்து மகனே. சிவமணி, நாளை சனிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை இரவு இன்றோடு முடிய போகிறது. அந்த யமன் உன்னை எப்படி அழைக்கப் போகிறான் என்பதை நான் பார்க்கிறேன். ஆகையால் தாயின் மடியிலே தவழ்ந்து விளையாடி உன்னை என் மடி மீது இந்த ஆழி என்ற சமுத்திரத்தின் நடுமதிலே வேலி அமைத்து இந்த இரும்பு வேலிலே அக்னித்தையை மூட்டி உன்னை என் அருகாமையில் மடி மீது படுத்து வைத்து உறங்குகிறேன். பயப்பட வேண்டாம். வாடா செல்லம், வாடா ராஜா
அப்பா. கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மகளே.
அப்பா
கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
அப்பா, கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. அப்பா, கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
அப்பா அப்பா, கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைப்பவன் பொன்னை இழந்தான்,
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைப்பவன் பொன்னை இழந்தான்.
இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
அப்பா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன்.
வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
மகனே, இந்த சிம்மாதனத்தில் அமர்ந்து மணிமுடி சுட்டி நாட்டை ஆழ்வாய் என்று என் தந்தை ஆசைப்பட்டடி மகனே. என்னை விட்டு பிரிய போகிற நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா? உமையவள் அம்மனுக்கு உரிய நாளாக திகழ்ந்த வெள்ளிக்கிழமை என்று முடிவடைந்தால் நாளை என் மகன் சிவமணிக்கு மரண வாழ்க்கையாடா. இந்த நாடகம் எந்த மேடையில் எத்தனை நாளம்மா, எத்தனை நாளம்மா? இந்த நாடகம் இந்த மேடையில் எத்தனை நாளம்மா, எத்தனை நாளம்மா? அன்பாய் பண்பாய் உன்னை வளர்த்தே நாளொரு மேனியம்மா, இங்கு நாளொரு மேனியம்மா. அன்பாய் பண்பாய் உன்னை வளர்த்தே எத்தனை நாளப்பா, இது எத்தனை நாளப்பா? மரணத்தை எதிர்நோக்கி வாழ்விலே எப்பொழுது மாளப்போகிறோம் தந்தைவிட்டு பிரிவாய் என்று மன இயக்கத்துடன் அழுது கொண்டிருக்கிறாய். உன் அழுத கண்ணீர் துடைக்க வேண்டும் என்றால் இருள் சூழ்ந்த நேரம் நெருங்கிவிட்டது. இந்த இருள் சூழ்ந்த நேரத்திலே இதோ பார், அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பை அழைத்து உனக்கு வேலியாக அமைத்து யமன் புக முடியாத நுழைவாயிலை ஏற்படுத்துகிறேன். மகனே, தயங்காதே மகனே. ராஜா, பயப்படாத ராஜா. மகனே. ராஜா.
நானே யார் புகழ் யார் செய்திட நானே.
ஆட்சி படைக்கும் நீதி தவறாமல் திசையை அளக்கூடிய வைசுதாவட்டத்தை ஆட்சி செய்து வரும்படியாக
யமதர்மன் யமதர்மன்
யம தருமன் என்று பேர் பெற்று சீர சிறப்பு எனக்கு முன்பாக
சுண்ட கஞ்சி சோறுடா, உரும்பு கருவாடுடா.
துண்ட கஞ்சி சோறுடா, துரும்பு கருவாடுடா.
சுண்ட கஞ்சி சோறுடா, குடும்ப கருவாடுடா, வாழ மீன் காடுடா, உன் வாயில எம் என்ன சொல்லிட்டு நான் மோடி அடிக்கிறேன். நீ
பார்த்து வாய்
வாயில பூ வாய பூ சொன்னேன்.
வார்த்தை ஒழுங்காக இருக்க வேண்டும்.
என்னடா
14 உலகத்திலே யமராகத்தை சீர சிறப்போடு தர்மத்துக்கு மகனாக சூரிய பகவானுக்கு பிள்ளையாக சனி பகவானுக்கு அண்ணனாக சூரிய புத்திரன்
என் வாய்தான் ஜிலேபி வாய்.
அனுதினமும் இந்த வைசுதா வட்டணத்துக்கு நான் வருவதற்கு முன்பதாக வருகிற என்ற காலத்தாமதம்.
உட்காருங்க. உன்னான் தான் வரலான்னு வந்தேன், உன்னாண்ட தான் வரலான்னு வந்தேன்.
என்னடா இது?
கேக்குதா கேட்கலையா?
உன்னாண்டத்தான் உங்களாண்டன்னு மரியாதை இல்லையா?
சரி, உங்களாண்டத்தான் வரலான்னு வந்தேன். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, ஒரே தகராறு.
குடும்பம் இருந்தால் சண்டை சச்சரவு, சண்டை பிரச்சனை தகராறு எல்லாம்
இது எப்ப மாத்தினாங்க?
நீ தாண்டா மாத்தி மாத்தி சொல்லிங்கிற மடையா.
சரி உட்காரு. ஒரே சண்டை சண்டை ரெண்டு பேருக்கும். அவளுக்கு எனக்கு எக்கச்சக்கமான சண்டை ஆகி போச்சு.
பட்டாடே
என்ன தாண்டி பிரச்சனைன்னு கேட்டேன்.
என்னடா பிரச்சனை?
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, என் வவுத்துல ஒரு பூ பூச்சி ஒண்ணு கூட கிடையாதுடான்றா
ஆமா நான் தானே அவ கேட்பது?
அப்படின்னு என்ன கேட்குறா.
நான் தானே
எனக்கு அவளுக்கு சார் சண்டை நடந்துட்டு நான் பாட்டு போய் எதிர் விட்டு தென்னை உக்காந்துட்டேன்.
அடிச்சு போட்டு போய் பட்டுனேன்.
அடிக்கலாம் இல்லை, சண்டை மட்டும் போட்டு போய் எதிர் தென்னை மலை உக்காந்துக்கினேன்.
நீ எங்க அடிப்ப?
நான் நம்மளால முடியாது. உக்காந்து தென்னை மலை உக்காந்துன்னு பாருங்க, அந்த தெருவே ஒரு பெரிய வேற ஒருத்தர் வந்தார்.
ஏய் பெரியவர் பெரியவர்
பெரியவர் ஒருத்தர் வந்தார். பையா பையா
யாரோ என்ன பார்த்தா
என்ன என்ன
அங்கிருந்து
என்ன பார்த்து பையா பையா உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை?
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன பிரச்சனை?
வந்ததுல இருந்து அடிக்கிறாதான் என்ன தாண்டா பிரச்சனைன்னு கேட்டாரு.
சந்தோஷ, உனக்கு என்னதான் பிரச்சனை இப்ப உனக்கு? கேளு கேளு. நாங்க வா
என்ன தான் பிரச்சனைன்னு கேட்டாரு. ஐயா இந்த மாதிரி என் பொண்டாட்டி என்ன மேத்த இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டா,
இந்த மாதிரி இந்த மாதிரி.
ஒரு கேள்வி கேட்டா, பையா பையா நான் ஒன்னு சொல்றேன் கேப்பியாடா?
சரி,
யார் அவர் கேக்குறியா?
நான் கேட்கறேன்.
பெரியவர் என்ன பார்த்து கேட்டாரு.
உண்மை வார்த்தை கேட்டா என்னடா
அதுக்கு என்னதான் வைத்தியம் அப்படின்னு கேட்டேன். பையா இங்கிருந்து வந்தவாசி போ, இங்கிருந்து வந்தவாசி போ, வந்தவாசி போய் 50 பாய் வாங்கிட்டுனாரு.
அந்த பஸ் சென்றால் 50 பாயா? ஏன் கல்யாணம் வச்சுக்கிறியா?
இல்ல என் வீட்டு ஆய்வு
ஏண்டா 50 பாய் வாங்குறியா? முகூர்த்தம் என்ன வச்சு
50 பாயத்துக்கு பாய்க்கு ஒரு அர்த்தம் இருக்குது.
ஒரு வேலை. என்ன வேலை?
அந்த பாய ஒரு பாய ஒரு ஒரு நாளைக்கு நீ 50 நாளைக்கு அந்த 50 பாயை மெரிக்கணும்னு சொன்னாரு.
50 பாய் மேய்ச்சா
மெரிச்சா புடுங்க புள்ள பிறந்துருன்னு சொன்னாரு.
நல்ல மனுஷன்டா சொன்னவன்.
நானும் என்ன பண்ணேன், டெய்லி படுக்கிறது, அப்படியே ஒரு பாய் எடுக்கிறது, அப்படியே குமிக்கு ஏற்றி ஏட்ட போடுறது.
மெச்சி மெச்சி துவைச்சிருவேன்.
மெரிச்சுனா அப்படியே குமிக்கு ஏற்றி ஏட்ட போட்டுருது.
ஒரு நாளைக்கு ஒரு பாய்.
இதே மாதிரி 49 நாள் 49 பாய் மெரிச்சுதான்.
அட பாய் மேய்ச்சா புள்ள பாருங்கன்னு சொன்னாங்களே, அதனால 49 பாய் மேய்ச்சி கடாச்சிட்டேன்.
ஆமா மேய்ச்சி கடாச்சிட்டேன். 50வது பாயை மெரிக்கணும் மெரிக்கணும்.
ஆமா, அப்பதான் குழந்தை பிறக்கும்.
அதுங்காட்டியும் வெளிநாட்டிலேருந்து கடிதம் வந்துருச்சு எனக்கு.
உனக்கா வெளிநாட்டுல இருந்து என்ன கஷ்டம்?
வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு போயிட்டேன்.
சரி,
வேலைக்கு போனோடனே கொஞ்ச நாள் போத்து இங்கேருந்து ஒரு கடிதம் வருது.
என்னன்னு
இங்கேருந்து எங்கள் ஒய்ஃபு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் மனைவி ஃபோன் பண்ணோடனே, பையன் நம்ம தூரம் பிறந்துட்டான், 3000 பிறந்துட்டான்,
என்னன்னு குழந்தை பிறந்துடுச்சு.
கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு
அட குழந்தை பிறந்துடுச்சு வாங்க.
அப்படின்னு கடிதம் வருது. போகும்போது எப்படி போனான்?
எப்படி போன?
பஸ்ஸில் போட்டான்.
சரி,
வரும்போது சைக்கிளே வந்துட்டாங்க இந்த டெல்லியிலேருந்து.
இங்கிருந்தேவா?
டெல்லி சைக்கிளே வந்துட்டான், சைக்கிளே வந்துட்டான்.
சைக்கிள்லேவா? ஃபர்ஸ்ட் வெளிநாடுனா இப்ப டெல்லின்றான்.
ஆமா, வெளிநாடு இருக்குது, டெல்லி இருக்குது.
எங்கடா இருக்குது?
பக்கத்துல இந்தியா மேப் தான் பக்கத்துல தான் இருக்குது.
நீ கம்யூனிட்டி வந்த பையா, நாடுன்னு சொன்ன இந்தியா, வெளிநாடுன்னா அயல்நாடா?
ஆ ஆ இது எப்ப மாத்தினாங்க?
நீ மாத்திட்டாங்களா? சரி விடு.
அப்படியே அங்கிருந்து புறப்பட்டு வந்தாய்யா. வந்த உடனே எங்க பையன் அம்மட்டு பிள்ளைய இருந்துச்சு. நான் அவனுக்கு ஜாதகம் பார்க்கணுமே, பார்த்து ஜாதகம் பார்த்து பேர் வைக்கணும்னு சொன்னாங்க.
சரி, குழந்தை இருக்குதே. ஆமா ஆமா, குழந்தை நம்ம இருக்கும்போது குழந்தை இருந்தா, நீ இருக்கும்போது குழந்தை பிறந்தா ஜாதகம் பார்த்துருப்ப. குழந்தை பிறந்து தான் நீ வந்த.
வந்துட்டு போறதானே வரேன்.
சரி, பேர் வைக்கணுங்கிற.
ஆனா 50வது பாய் அப்படியே தான் இருக்குது. புள்ள வந்துடுச்சு.
சரி.
வந்துட்டு உடனே ஜோதிடார்ட்ட போனேன். போன உடனே பேர் வைக்கணும்னாரு. வச்ச உடனே அந்த ஜோசியர் என்ன சொன்னாரு?
ஏண்டா என்ன சொன்னார்?
வாயை திறந்து யார ஒரு கூப்பிட்ட குரல் கொடுக்குறாங்களோ
முதல்ல யார கூப்பிடுதோ
அவங்க டமால் செத்துருவாங்களா, செத்துருவாங்களா
அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு சாபம்.
அப்படின்னு நான் என்ன பண்ணேன், என்ன எப்ப அப்பான்னு கூப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் பாட்டு வாங்கி சாப்பிட்டு சொருகினேன்.
உனக்கு என்ன பயம்? எப்ப கூப்பிட்டா அப்படியே வைக்க வேண்டியது.
அப்படியே வைக்கலாம்னு சொல்லிட்டு வேடி காலை எங்க அம்மா என்ன பண்ணுச்சு, சாணி தட்டி எடுத்துக்கின்னு சாணி தெளிக்க வந்துச்சு.
டேய் டேய். சரி
ஆயா இனிச்சு.
சொன்ன
எங்க அம்மா டமால.
அவன் பண்ற சேட்டை. ஒரு தாய் இறந்து விட்டாரு, என்ன ஆட்டம் உனக்கு?
ரெண்டாவது யாரை கூப்பிடுதுன்னு பார்த்தேன், அப்பான்னு கூட்டுமோ நான் பார்த்தேன்.
நீ பயந்து கொண்டிருக்கிற, எப்ப நம்மளை கூப்பிட்டுருமா, அம்மா போனா பரவாயில்லன்னு.
கூட்டுருமான்னு பார்த்தேன். எங்க அப்பா ஏறு ஓட்டு 12 மணிக்கு ஓஞ்சா போலான்னு கலப்பு தூக்கி கையில பிடிச்சிக்கின்னு மாட்டை தூக்கி தோல் மேலே போட்டுக்கின்னு விறுவிறுன்னு வரான்.
அடடே. ஆமா,
கலப்பை தூக்கி கையில புடிச்சிக்கணும்.
மாடு எங்கடா பிடிக்கும்?
மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுன்னு வரான்.
மாட்டு எங்க தோல் மேல போடுவாங்க?
மாட்டை கையில பிடிச்சிக்கின்னு கலப்பி தோல் மேலே போட்டுன்னு வந்தாரு.
அப்படி சொல்லு.
வந்த உடனே தாத்தா என்ன
என்னடாச்சு?
தாத்தான்னு சொன்ன எங்க அப்பா கூட்டான்.
எப்ப அப்ப யாருன்னா சொத்து எழுதி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் முன்னாடி வாங்கி எழுதிட்டேன்.
சரி, உன் தந்தை இறந்து விட்டார், என்னடாச்சு?
அதுக்கு அடுத்து யார் கூப்பிடுவான்னு சொல்லிட்டு அண்ணா ஒரு பீஸ் கட்டி அப்படி சொல்லிட்டேன்.
ஐயோ, நம்மளை கூப்பிடுவோம். பிஸ்கட்டு.
சொல்லிட்டேன். அடுத்தது என் பொண்டாட்டி எழுந்து வந்தா. எழுந்து வந்த உடனே அம்மா என்ன பூஜை எங்க அம்மா
உன் மனைவி கூப்பிட்டோன்னே
அம்மான்னு கூப்பிட்டானே என் பொண்டாட்டிய.
அவர் இந்த மாதிரி சாவுக்கு டான்ஸ் ஆனவன் எவனும் கிடையாது. இது வரைக்கும் நான் பிள்ளையா பிறந்து பார்க்கல இந்த மாதிரி டான்ஸ். துட்டு குத்து வாங்கி குடிச்சா கொஞ்சம் போதும், திட்டமா இருக்கும். ஓசில குடிச்சவன் என்ன பண்ணுவான்? தன்னை மீறி குடிச்சுட்டு நின்ன இடத்துல இப்படி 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 ஆடுறான். இப்படி கூட ஒரு மனைவி கட்டி மனைவி இறந்து கிடக்கிறான். ஒரு துக்கமே இல்லை உனக்கு.
அவன் தான் ஜோசியர் சொல்லிட்டானே.
யாரை கூப்பிட்டாலும் மரணம்.
ஆமா.
சரி, பிறகு
அடுத்தது அப்பான்னு கூப்பிட்டான். எதிர்க்காரன் எதிர டமாலு.
வாரி வாரி பின்னாடி வச்சுங்கிறான். வெளியிட்டு வந்துங்கிறாரு பாரு ஸ்ரீதர். ஸ்ரீதர் தாண்டா சாவணும் சொல்லுவான்.
ஏன் டமால் கேக்குது?
சரவணனுக்கு உனக்கும் வேற வேலையே இல்லடா.
என்னத்து கேக்குது? 50வது பையன் அவன் தான் பேசிக்கிறான்.
அடடடடே.
அந்த 50.
பாய் பாய் மெரித்தால் விளைவிருக்கும் என்று 49 பாய்களை நீ மெரித்தாய். அவன் பாய் மெரிக்காமல் உன் மண்டாட்டி மெரிச்சிட்டு கொடுக்குறான். அது தெரியல. அறிவு கட்டு கதையை கொட்டி அளக்கிறாய். இருந்த போதிலும்
நெக்கு நெக்கு.
இந்த யமபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய யமதர்மன் என்றால் நீதி நெறி தவறாமல் யார் யார் எப்படிப்பட்ட பாவ புண்ணியங்களை ஆயுட்காலத்தை நிர்ணயித்து அவர்களை யமலோகம் அழைத்து வருவது தொழிலல்லவா? அதன் கணக்கின் ஏட்டின் பிரகாரம் ஏட்டை வார்த்தை நாள் முடிப்பது நாள் குறிப்பது யாருடைய வேலை?
உன்னுடைய வேலை. சித்திரம். ஏடா அட திட்டு கம்மியாடி வரும்போது ஐயோ சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இல்லையாடா. இந்த மாதிரி நம்ம கேட்பது மாதிரி.